வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு வெயில் காலங்களில் நமது உடலை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமானதாக வைக்கவும் உள்ள எளிய பயிற்சிகளை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வெயில் காலங்களில் அதிகமாக உடற்பயிற்சி செய்யக்கூடாது. செய்தால் நமது உடலில் உள்ள வியர்வை வெளியேறி உடல் விரைவில் சோர்வாகும். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க உடலின் நிலை பொறுத்து உடற்பயிற்சி செய்யுங்க. அளவுக்கு அதிகமாக செய்யாதுங்க. வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல கால் பகுதியிலேருந்து வரலாம். கால் பகுதியை முதல்ல வார்ம் அப் பண்ணுங்க. மேலும் கீழுமா அசைங்க. வலது கால் ஐந்து முறை, இடது கால் ஐந்து முறை. அடுத்தது கால் ஆங்கிளிலேருந்து ரொட்டேட் பண்ணுங்கள். வலது பக்கமாக ஐந்து முறை, இடது பக்கம் ஐந்து முறை. வலது கால் செய்து முடிஞ்ச பிறகு இடது காலை மாற்றி செய்யுங்க. வலது பக்கம் ஐந்து முறை, இடது பக்கம் ஐந்து முறை. இந்த உடற்பயிற்சியை அதிகாலையில் செய்வது நல்லது. அடுத்தது கால் முட்டியை மடக்குங்க. மடக்கும்போது உங்களுக்கு இடுப்பு பகுதியிலிருந்து குதிகால் வர நமக்கு அந்த நரம்புகள் இழுக்கப்படும். வலது கால் ஐந்து முறை, இடது கால் ஐந்து முறை செய்யுங்க. அடுத்தது அப்படியே முட்டை பிடிச்சிடுங்க. முட்டை பிடிச்சிக்கிட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு இடுப்பு பகுதியிலிருந்து ஆங்கிள் வரைக்கும், கால் கீழ் பகுதி வரைக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த நரம்பு பகுதிகள் இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு உங்களுக்கு தெரியும் இந்த பயிற்சி செய்யும்போது. ஐந்துலேருந்து பத்து முறை செய்யுங்க. அடுத்தது அப்படியே முன்னோக்கி வாங்க. முன்னோக்கி வரும்போது கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு பிட்ட பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அடுத்தது பக்கவாட்டில் சாய்ங்க. எவ்வளோ சாய முடியுமோ அவ்வளோ சாய்ங்க. கையை மேலே தூக்கி செய்தால் இன்னும் பலன் கூடுதல், சைடு ஃபேட்டு குறையும். இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது அதிகம் வியர்வை வெளிவராது. ரொம்ப ஹார்டாக செய்யும்போது தான் உங்களுக்கு அதிகமாக வேர்வை வந்து ரொம்ப டயர்டாயிரும். அடுத்தது இடுப்பை ரொட்டேட் பண்ணுங்கள். வலது பக்கமாக ஐந்து முறை, இடது பக்கமாக ஐந்து முறை.
ஐந்துலேருந்து பத்து முறை வரை செய்யலாம். வெயில் காலங்களில் நம்ம உடலை பாதுகாக்க நீர்ச்சத்துக்கள், பழங்கள் அதிகம் சாப்பிடுவது நல்லது. எளிமையான உடற்பயிற்சி செய்யுங்க. அடுத்து கையை ரொட்டேட் பண்ணுங்கள். கை முன்னோக்கி வரும்போது மூச்சை வெளியிடுங்க. கை பின்னோக்கி வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. நெஞ்சு பகுதி விரியும் போதும் வயிற்று பகுதி விரியும் போதும் நம்ம மூச்சை உள்ளே இழுக்கணும். அடுத்து கையை மடக்குங்க. கை ஃபிங்கர்ஸுக்கு நல்ல பயிற்சி கொடுங்க. ஐந்துலேருந்து பத்து முறை. அடுத்து ரொட்டேட் பண்ணுங்கள். வலது பக்கமாக ஐந்து முறை, இடது பக்கமாக ஐந்து முறை. அடுத்தது கழுத்து பகுதி. கழுத்து பகுதியை தலையை மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் அசைங்க. இதுக்கு கழுத்து பகுதிக்கு தலைப்பகுதிக்கு நல்ல பயிற்சி. அடுத்தது பக்கவாட்டில் சாய்ங்க. ஐந்து முறை இருந்து பத்து முறை வரை. வயதானவர்களுக்கெல்லாம் உடல் முழுமைக்குமான இந்த பயிற்சியை எளிமையாக செய்யலாம். கண்டிப்பாக தினமும் செய்யுங்க. அடுத்தது தலைப்பகுதியை ரொட்டேட் பண்ணுங்கள். இது கழுத்து பகுதியில் உள்ள நாடி நரம்புகள் எல்லாம் நன்றாக இழுக்கப்பட்டு சுறுசுறுப்பாக செயல்படும். வலது பக்கம் ஐந்து முறை, இடது பக்கம் ஐந்து முறை சுற்றுங்க. அடுத்தது காலை கொஞ்சம் விரித்து வைங்க. விரித்து வச்சுட்டு வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது காலையும் பொறுமையாக தொடுங்க. ஸ்பீடாக செய்கிறத விட பொறுமையாக செய்தால் நமக்கு பலன் அதிகமாக இருக்கும். என்னென்னா நம்ம முழு நிலையை அடைக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். சீக்கிரமாக அதிக வேர்வை வெளி வராது. பொறுமையாக செய்யுங்க. கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. தலைப்பகுதியை தூக்கும்போது மூச்சை உள்ளே இழுங்க. இந்த பயிற்சியை குறைந்தது பத்துலேருந்து இருபது முறை செய்யலாம். அடுத்தது கையை நேராக முன்னோக்கி வச்சுட்டு கையை விரிங்க. ஷோல்டர் பகுதி கிடைமட்டமாக வச்சுட்டு எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரிங்க. விரிக்கும்போது மூச்சை உள்ளே இழுங்க. கை முன்னோக்கி வரும்போது மூச்சை வெளியிடுங்க. எப்பவும் நெஞ்சு பகுதி விரிவடையும் போது மூச்சை உள்ளே இழுங்க. அடுத்தது அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு மேலே எவ்வளோ வளைய முடியுமோ அவ்வளோ வளையுங்க. இது ஒரு உடல் முழுமைக்குமான பயிற்சி. நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்தால் போதும். உட்காந்து எழும்ப முடியாதவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கைப்பகுதியை கும்பிட்டு பேக்கில் வளைஞ்சால் போதும். குறைஞ்சது ஐந்துலேருந்து பத்து முறையாவது செய்யுங்க. இது நல்ல ஒரு பயிற்சி, உடல் முழுமைக்கமான பயிற்சி. வயிற்று பகுதி இழுக்கப்படும், கைப்பகுதி இழுக்கப்படும், உடல் முழுமைக்கும் ஒரு நல்ல ஒரு பயிற்சி. அடுத்தது கையை பக்கவாட்டில் வைங்க. வச்சுட்டு உடலை ஃபுல்லாக திருப்புங்க. எவ்வளோ திருப்ப முடியுமோ அவ்வளோ திருப்புங்க.
குறைஞ்சது ஐந்துலேருந்து பத்து முறை செய்யுங்க. இது குறுக்கு பகுதிக்கு நல்ல பயிற்சி. கால் நரம்புலேருந்து தலை வரை உடல் முழுவதும் திருகப்படும். திருகப்படும் போது நமக்கு நரம்புகளுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். எவ்வளோ திருக முடியுமோ அவ்வளோ திருகுங்க. பொறுமையாகவே செய்தால் போதும், ரொம்ப சிரமப்பட்டு செய்ய வேண்டாம். அடுத்தது கையை மேலே கும்பிடுங்க. கும்பிட்டுக்கிட்டு முதல்ல வலது காலை தொடுங்க. தொட்டுக்கிட்டு அப்படியே கையை மேலே கொண்டு வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இடது காலை தொடுங்க. இடது காலிலேருந்து வந்துட்டு வலது காலை தொடுங்க. நம்ம எழும்பும்போது மூச்சை உள்ளே இழுங்க, குனியும் போது மூச்சை வெளியிடுங்க. இந்த பயிற்சியும் பத்துலேருந்து இருபது முறை பண்ணுங்க. இதுவும் உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. நம்ம தினமும் குறைந்தது பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்வது நமது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் தரும். தற்போதுள்ள உணவு பழக்க முறையினால் நமக்கு நிறைய நோய்கள் வருது. அடுத்தது கையை இடுப்பு பகுதியில் வச்சுடுங்க. வச்சுக்கிட்டு காலை ரெண்டு அடி அகற்றி வச்சுக்கிட்டு வலது பக்கமாக திரும்புங்க. திரும்பும்போது கால் நைன்டி டிகிரியில் இருக்கட்டும், இடது கால் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கட்டும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அரை அளவு வந்தாச்சுன்னா அரை அளவு பண்ணுங்கள். காலை முழுசாக தொட முடியும்னா தொடக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த பயிற்சி முதுகெலும்புக்கு நல்ல பயிற்சி. அதே போல் கால் பகுதியில் உள்ள நரம்புகள் இழுக்கப்படும். இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி வரை பின்னங்கால் சைடில் உள்ள நரம்புகள் இழுக்கப்படும். காலை மாற்றி செய்யுங்க. வலது பக்கமாக ஐந்து முறை, இடது பக்கமாக ஐந்து முறை செய்யுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. போக போக நம்பர்ஸை கூட்டிகிட்டு போகலாம். அடுத்தது கையை ஃபோல்டு பண்ணிவிடுங்க. அப்படியே முன்னோக்கி வாங்க. முன்னோக்கி வந்துட்டு எவ்வளவு கையை முன்ன பின்ன அசைங்க. இது வந்து நமக்கு உடல் முன்னோக்கி வளைவதற்கான ஒரு பயிற்சியும் கூட. பொறுமையாக செய்யுங்க. இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு வயிற்று பகுதி இழுக்கப்படும், சைடு ஃபேட்டு குறையும், சைடு பகுதியும் இழுக்கப்படும். அடுத்தது உட்காருங்க. உட்காந்துட்டு கையை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு கை நேராக இருந்துட்டு தரையை தொடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். சிலவங்களுக்கு தரையை தொட வராது, சிலவங்களுக்கு போக போக எளிமையாக இருக்கும்.
ஐந்துலேருந்து பத்து முறை செய்யுங்க. இடுப்பு பகுதிக்கு நல்ல பயிற்சி. காலை நீங்கள் எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரிங்க. அப்போ தான் உங்களுக்கு முன்னோக்கி வரக்கு எளிமையாக இருக்கும். அடி வயிற்று பகுதிக்கு நல்ல ஒரு பயிற்சி இது. அடுத்தது காலை அப்படியே வச்சுட்டு வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது காலையும் தொடுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமது சைடு ஃபேட்டு குறையும், வயிற்று பகுதி சிறப்பாக செயல்படும். ஐந்திலிருந்து பத்து முறை செய்யுங்க. பொறுமையாக செய்யுங்க, ரொம்ப ஸ்பீடாக செய்ய வேண்டாம். நெஞ்சு பகுதி இழுக்கப்படுவதனால் நமக்கு சுவாச பயிற்சியும் கிடைக்கும். காலை தொட வரும்போது மூச்சை வெளியிடுங்க, மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. அடுத்தது காலை நேராக வச்சுடுங்க. நேராக வச்சுட்டு காலை தொடுங்க. எவ்வளோ தொட முடியுமோ அவ்வளோ தொடுங்க. நேர நிலையில் இருந்துட்டு முன்னோக்கி வளைங்க. குறுப்பு பகுதிக்கு நல்ல பயிற்சி, கைப்பகுதிக்கு நல்ல பயிற்சி. பத்துலேருந்து இருபது முறை பண்ணுங்க. அடுத்தது அப்படியே படுங்க. படுத்துட்டு காலை அரை அடி அப்படியே தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருங்க. சாதாரண மூச்சில் இருங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் வரை வச்சுடுங்க. இது ரெண்டு தடவையிலேருந்து மூணு தடவை வரை பண்ணலாம். அடுத்தது காலை ஒவ்வொரு காலை மேலே கொண்டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வரை கொண்டு வந்துட்டு கீழே கொண்டு வாங்க. இது வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி. வயிற்றில் உள்ள தசைகள் இறுக்கப்பட்டு தொந்தி குறையும். இது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் பண்ணுங்கள். இதான் ரெண்டு டைம் மூணு டைம் பண்ணுங்கள். அடுத்தது காலை மடக்கி வச்சுக்கிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வரை வச்சுட்டு கொஞ்சம் எவ்வளோ சரிய முடியுமோ அவ்வளவு கால் கணுக்காலை தொடுங்க. கணுக்காலை தொடுங்க. இது சைடு ஃபேட்டு குறையக்கு நல்ல ஒரு பயிற்சி. எல்லா பயிற்சியுமே பொறுமையாக செய்யுங்க. குறுக்கு பகுதி நல்ல பயிற்சி. பத்துலேருந்து இருபது முறை வரை பண்ணலாம். அடுத்தது காலை மடக்கி எவ்வளோ இப்படி ஆடுங்க. குறுக்கு பகுதி உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி இது.
குறுக்கு பகுதியெல்லாம் நல்ல பயிற்சி. ஸ்பைன் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியை பத்துலேருந்து இருபது முறை வரை பண்ணுங்கள், நல்ல பயிற்சி. அடுத்தது கொஞ்சம் ஃப்ரீயாக படுத்துடுங்க. அடுத்தது அப்படியே கீழே படுத்துட்டு எழும்பி காலை தொடுங்க. எவ்வளோ முடியுமோ முன்னோக்கி வாங்க. முடியாதவங்க செய்ய வேண்டாம். மேக்சிமம் எல்லாருக்கும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் வயதானவர்களுக்கு செய்கிறது கஷ்டமாக இருக்கும். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ண பண்ண நமக்கு வந்துடும். அடுத்தது முட்டங்கால் நின்று கமந்து நில்லுங்க. நின்றுக்கிட்டு புஷ்அப்ஸ் எடுத்த மாதிரி எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். பின்னாடி பண்ணிக்கிட்டு முன்னோக்கி வாங்க. எவ்வளோ பண்ண முடியுமோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். ஐந்துலேருந்து பத்து முறை இந்த பயிற்சியை செய்யுங்க. மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. Inhale, exhale. வயிற்று பகுதி சுருங்கும்போது மூச்சை வெளியிடுங்க. இந்த பயிற்சியும் உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. வயிற்று பகுதி இழுக்கப்படும், முதுகு பகுதி வளைக்கப்படும், உடல் முழுமைக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அதே போல் வெயில் காலங்களில் நமக்கு அவ்வளவு ஸ்டாமினா போகாது. அடுத்தது அப்படியே படுங்க. படுத்துக்கிட்டு வலது காலை இடது பக்கமாக திருப்புங்க. உங்கள் தலையை வலது பக்கமாக திருப்புங்க. காலை மாற்றி மாற்றி செய்யுங்க. இது முதுகு பகுதியிலிருந்து கால் நரம்பு வரை உள்ள நரம்புகள் இழுக்கப்படும். குறுக்கு பகுதியும் திருகப்படும். உடல் முழுமைக்குமான ஒரு நல்ல ஒரு பயிற்சி. ஐந்திலிருந்து பத்து முறை செய்யுங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் சவாசனம் பண்ணுங்க. அப்படியே நேரம் நிமிர்ந்து படுத்து நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. நாம் பதினைந்து நிமிடம் உடற்பயிற்சி செய்தால் ஒரு மூணு நிமிடமாவது சவாசனம் பண்ணி நல்லா உடலை ஃப்ரீ ஆக்கிட்டு அடுத்தது மெல்ல எந்திரிக்கணும். நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. வெளியிட்டுக்கிட்டு அப்படியே பொறுமையாக எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆகிடுங்க. நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.